நாலு லைஃப் ஸ்கில்ஸ் ஸ்கூலுக்கு வெளியில நம்ம குழந்தைகளுக்கு தேவையானது. அதுல ரெண்டாவது financial intelligence. இன்னைக்கு குழந்தைகளுக்கு ஒரு ஃபேமிலியில என்ன வரவு, என்ன செலவு, என்ன பட்ஜெட், ஏதாவது ஐடியா இருக்கா? பணம்னா என்ன, எப்படி ஜெனரேட் பண்றோம் அவங்களுக்கு தெரியுமா? அப்ராட்ல எடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து ஹாலிடேஸ்ல பார்ட் டைம் ஜாப் பண்ணுவாங்க. எங்களோட டாட்டர் 10th அப்புறமே 15 வயசுல ஸ்டாக் மார்க்கெட்ல போய் கத்துண்டாங்க. ஸ்டாக்ஸ் எப்படி பை அண்ட் செல் பண்ணணும், அதுல எப்படி பணம் சம்பாதிக்கணும். வீடு வீடா போய் பொருள் வித்தாங்க, அதுல எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு கத்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, 15 வயசுலயே 15 கம்பெனில இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க. அந்த டீடைல்ஸ் எல்லாமே அவளோட புக்ல எழுதியிருக்காங்க. அந்த புக்கு பேரு my unskooled year, pallikoodam pogamale. இதனால என்னாச்சு, அவளுக்கு பணத்தோட அருமை தெரிஞ்சது. இன்னைக்கு அவங்க 20ஸ்லயே ஒரு கம்பெனி சிஇஓவா இருக்காங்க. சோ இந்த இன்டெலிஜென்ஸ் குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? பணத்தை பத்தி நம்ம சொல்லி கொடுக்கணும் இல்லையா? ஆஸ் பேரண்ட்ஸ் இது நம்ம டியூட்டி இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க சர்க்கிள்ல இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. Let's build families to build a great nation.